அன்பின் சொந்தங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அனைவரும் நலம்தானே? அந்த நலத்தோடு இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று அந்த எல்லோருக்கும் பொதுவான அந்த வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இன்று ஒரு பாடலோடு உங்களை சந்திக்கிறேன். அதற்கு முன்பதாக உலகெங்கும் வாழுகின்ற பெற்றோர்களுக்கு சிறப்பாக தந்தையர் தினத்தை இன்று கொண்டாடுகின்ற எல்லோருக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, அதே போல பெற்றெடுத்த அன்னைக்கும் இன்று நான் கூறுகிறேன். அதற்கும் ஒரு பகுதி அந்நிய தினம் என்று இருக்கிறது. இருந்தாலும் பெற்றோர்கள் தந்தை அம்மா அப்பா என்று வருகிற போது இருவருக்கும் சேர்ந்ததான அந்த திருவிழா, அந்த விழா எல்லோருக்கும் உலகெங்கும் வாழ்கிற தந்தையர்களுக்கும் அம்மாக்களுக்கும் இன்றைய நாளை எனது வாழ்த்தாக கூறிக்கொண்டு, இன்று உலகெங்கிலும் பேசப்படுகின்ற ஊடகங்கள் சமூக வலைத்தளங்களிலே பேசு பொருளாக இந்த போர் மேகங்கள் சூழ்ந்திருப்பதாக பலர் அறிகிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த போர் மேகம் தணிந்து மக்கள் மத்தியில் நல்லோரு வாழ்வை தர வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு ஒரு பாடல், தவறை சுட்டி காட்ட மறக்காதே என்ற ஒரு பாடலோடு உங்களை சந்திக்கிறேன். இதோ இந்த பாடல். தவறை சுட்டி காட்ட மறக்காதே, அதை எடுத்து சொல்லவும் தயக்கம் காட்டாதே. தவறை சுட்டி காட்ட மறக்காதே, அதை எடுத்து சொல்லவும் தயக்கம் காட்டாதே, தயக்கம் காட்டாதே. உண்மையை எடுத்து சொல்ல ஏன் தான் மௌனம் காட்டுகின்றாயோ? உண்மையை எடுத்து சொல்லவும் ஏன் தான் மௌனம் காட்டுகின்றாயோ? உரிமை உண்டென்பதை நீயும் மறந்தாயோ? உனக்கு உரிமை உண்டென்பதை நீயும் மறந்தாயோ? மனிதா நீயும் மறந்தாயோ? தவற சுட்டி காட்ட மறக்காதே, அதை எடுத்து சொல்லவும் தயக்கம் காட்டாதே, தயக்கம் காட்டாதே. நீ வாழும் இந்த பூவுலகில், நீ வாழும் இந்த பூவுலகில் எடுத்து சொல்லவும் தட்டி கேட்கவும் உனக்கு உரிமை உண்டென்பதை நீயும் மறந்திடாதே, நீ வாழும் இந்த பூவுலகில் எடுத்துச் சொல்லவும் தட்டி கேட்கவும் உனக்கு உரிமை உண்டென்பதை மறந்திடாதே மனிதா, மறந்திடாதே. தவற சுட்டி காட்ட மறக்காதே, அதை எடுத்து சொல்லவும் தயக்கம் காட்டாதே, நீ தயக்கம் காட்டாதே. நீயும் மறந்திடாதே, உமது காலம் என்றும் பொற்காலம். இன்றைய காலை நேரத்தில் மலரும் ஞாயிறு மலரில் உங்களுக்காக வட்டமிடும் தேனீக்களோடு நாங்களும் சங்கமிக்கின்றோம்.